எனக்கு அது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு.
அதுதான்டா என்ன மைண்ட்ல
ஆனா இப்படி பண்ணிட்டாங்களேன்றப்ப எனக்கு கோவம் வருது.
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க.
ஆனா நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டாங்க சொன்னாதானே தெரியும்.
சொல்லாம எப்படி தெரியும்?
ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நீ டென்ஷன் ஆகுற ஆளே கிடையாது இவ்வளோ.
நீங்க என்ன தேதி?
இன்னைக்கு என்ன 9? ஏன் என்னாச்சு?
உங்களுக்கெல்லாம் தேதி 9. ஆனா இன்னைக்கு எங்களுக்கு திருவிழா நாள்.
திருவிழாவை
என்னுடைய தளபதியுடைய படம் jananayagan வர வேண்டிய நேரம், இன்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய நாள். ஆனா ஆகல.
என்னது?
என் நேரமும் மனசு உறுத்துமே.
அப்படியே பூ தூவி அவரை டிக்கெட் அப்படி கிழிச்சு தூக்கி போட்டு தலைவா அப்படின்னு கத்தலான்ட்டு இருந்தோம்.
ஏய் இங்க என்ன பண்ற? உன்னை தானே கேக்குறேன். பாரேன், என் மேல எதுனா கோவமா? ஏ சொல்லுப்பா.
மனசு சரியில்லைப்பா, கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு நினைச்ச ஃபீல் பண்ணேன், வந்து உட்காந்துருக்கேன். இப்போ என்ன உன் பிரச்சனை?
ஏன் எங்க அப்பா எதனா திட்டாரா?
என்னது, உங்க அப்பாவுக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா என்னை திட்டுற அளவுக்கு?
எங்க அப்பா எதனா திட்டாரா? சரி அதை விடு.
என்னைய பார்த்தா டவுசர்ல சொர்ருன்னு ஒண்ணுக்கு போற ஆள்றி உங்க அப்பா என்னைய திட்டுவாரா?
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது பெரியவங்களெல்லாம்.
என்னத்த பெரியவங்கள?
உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை எதனா சண்டையா?
என்னது,
உங்க ஃப்ரெண்ட்ஸும் கூட எதனா சண்டையா? உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் கூட?
நான் ஒன்று சொல்லட்டா? கொஞ்ச நேரம் போ, நான் கொஞ்சம் தனியாக இருந்துட்டு வரேன், எனக்கு மைண்டு சரியில்லை.
மனசுல கஷ்டம் இருந்தா அப்படிதான் இருக்கும். அதை உடனே வெளியில கக்கிடணும்.
அப்ப நான் கக்கிடுறேங்க.
டேய் இங்க சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு
எனக்கு எனக்கு இந்த சொல்லுவாங்கல்ல, நான் சில பேர் மேல செம்ம கோபத்துல இருக்கேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அவ்வளவு டென்ஷன்ல இருக்கேன்.
யார் அததான் யார் மேல கோவத்துல இருக்கான்னு கேக்குறேன்.
சொல்லிட்டேன். இன்னைக்கு என்ன தேதி?
என்ன அதுக்கு
9ஆம் தேதி இன்னைக்கு. அதான்
அதுக்கு என்ன? ஏண்டா சுத்தி பார்க்கலாம் ஜாலியா இருக்கலாம்னு வந்துட்டு இந்த மாதிரி சோகமா உட்காந்தா எப்ப நம்ம என்ஜாய் பண்றது? இதுக்கு தான் வந்தியா?
அது என்னவோ தெரியல, எனக்கு இந்த இடத்துக்கு வந்தோம், இவ்வளோ ரம்மியமான சூழல்ல இடம் இருந்தோம், என்னால் ஒட்ட முடியல. எனக்கு அது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு.
அதுதான்டா என்ன மைண்ட்ல
ஆனா இப்படி பண்ணிட்டாங்களேன்றப்ப எனக்கு கோவம் வருது.
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க.
ஆனா நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டாங்க சொன்னாதானே தெரியும்.
சொல்லாம எப்படி தெரியும்?
இல்லை ராதா, எனக்கு இந்த சமூகத்து மேலேயும் சரி, இந்த மக்கள் மேலேயும் சரி, இந்த அரசாங்கத்து மேலேயும் சரி, என் டோட்டலாக எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. எனக்கு வந்து உண்மையை சொல்லிட்டா என்னால் முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
நீ எதுக்கு கொந்தளிக்கிறதான் கேக்குறேன்.
நான் என்ன கொந்தளிக்கிறேன்னா வேற யார் கொந்தளிப்பா?
அப்படி எதுக்கு எதுக்காக
ஏ ஆவலா இருந்தேன்டி நான், அப்படியே எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
எதை பத்தி சொன்னாதானே தெரியும்.
கோவப்படாதீங்க, எதுக்குன்னு தெரிஞ்சுட்டா அவன் சந்தோஷமா இருப்பான்ல.
தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற?
ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நீ டென்ஷன் ஆகுற ஆளே கிடையாது இவ்வளோ.
நீங்க என்ன தேதி?
இன்னைக்கு என்ன 9? ஏன் என்னாச்சு?
உங்களுக்கெல்லாம் தேதி 9. ஆனா இன்னைக்கு எங்களுக்கு திருவிழா நாள்.
திருவிழாவை
என்னுடைய தளபதியுடைய படம் jananayagan வர வேண்டிய நேரம், இன்னைக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய நாள். ஆனா ஆகல.
என்னது?
என் நேரமும் மனசு உறுத்துமே.
அதான் சொல்றேனே, இளைய தளபதியோடைய படத்துக்கெல்லாம் நாங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு காத்திருந்தேன்.
அதுதான்
நாங்கெல்லாம் நாளைய திருப்பு படமே 4 முறை பார்த்த வண்டி. பூ வணக்க படம்லாம் கண்ணு முழிச்சு விடிய விடிய பார்த்தவன், கேசட் போட்டு டெக்கில். 90s kids தளபதி ஃபேனு உள்ள அப்படியே ரத்தம் துடிக்குது துடிக்குது.
என்னது ரத்தம் துடிக்குதா உனக்கு?
என்னது? ஆமா.
வீட்டுல உனக்கு அவ்வளோ பிரச்சனைங்க இருக்கு, தலை போற காரியமா அவ்வளோ பிரச்சனை கொட்டி வச்சிட்டு இருக்க, நீ வந்து தளபதி ஃபேனா?
ஏய்
ஏன்னா படம் பார்த்துன்னு தெரிஞ்சிட்டு இருக்கடா நீ.
வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா? இல்லைங்க. அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்?
இதுல நாடி இருக்கு, ஏன் நாங்களாம் படம் பார்க்க கூடாதா என்ன?
சரி, உனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கு சொல்ல, உனக்கு எவ்வளோ கடன் இருக்கு? என் வீட்டு பிரச்சனை நீ பார்க்கவே மாட்டியா?
இருந்துட்டு போட்டோம். அதுக்கு அதுக்கு
ஆ, என்னடா வயசாகுது உனக்கு,
எந்த வயசா இருந்தா ஏன் இது நடி இது?
இன்னும் பொறுப்பு இல்லாம தெரிஞ்சிட்டு இருக்க.
ஏ இன்னும் போய் தென் தமிழகத்துல கேள்றி, எம்ஜிஆர் செத்துட்டாங்கன்னா நம்ப மாட்டாங்கடி.
என்ன
எம்ஜிஆர் செத்துட்டாரா?
ஆமாங்க செத்துட்டாருங்க. ஐயோ செத்துட்டாருங்க.
எம்ஜிஆர் செத்துட்டாரா?
இன்னும் எங்க தாத்தாக்கெல்லாம் எம்ஜிஆர் செத்தது கேட்க இன்னும் தெரியாது அவருக்கு. அப்படி சொன்னா கூட இப்ப நம்ப மாட்டாரு. அந்த மாதிரி ஃபேன்ஸா எம்ஜிஆருக்கு இருக்காங்க. அந்த மாதிரி நாங்க இருந்துட்டு போறோம் தளபதிக்கு ஃபேன்ஸா.
லோன் கட்ட முடியாம எவ்வளவு தவிச்சிட்டு இருக்கோம், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம தவிச்சிட்டு இருக்கோம், வீட்டுல மளிகை சாமான் வாங்காம தவிச்சிட்டு கிடக்குறோம், என்ன நம்மளோட தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்ய முடியாம நம்ம உட்காந்துட்டு இருக்கோம்.
ஐயய்ய எப்ப பாரு லோன். ஏன் தின்னாமியா இருக்கீங்க
உனக்கு என்ன படம் கேக்குதா? படம் இதுல தீவிர ரசிகன் வரியா நீ?
ராதா?
இதெல்லாம் நமக்கு தேவையா ரவி?
நானா
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஐயோ எனக்கு உனக்கு தேவையில்ல, எனக்கு தேவை, எனக்கு தேவை.
என்ன தேவை?
ஆமா,
என்ன தேவை? அதனால என்ன கிடைக்க போகுது உனக்கு?
நாங்களாம் இன்னைக்கு கச்சேரியா கச்சேரி பண்ணலான்ட்டு இருந்தோம். தேட்டர்ல போயிட்டு போச்சு போச்சு எல்லாம் போச்சு.
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாத ஆளு மாதிரியே நடந்துக்கிற ரவி.
இன்னைக்கு போயிட்டு தளபதிக்கு பாலபிஷேகம் பண்ணி கட் அவுட் பெருசா வச்சு அப்படியே பூ தூவி அவரை டிக்கெட் அப்படி கிழிச்சு தூக்கி போட்டு தலைவா அப்படின்னு கத்தலான்ட்டு இருந்தோம். வீணா போயிடுச்சு எல்லாம்.
இப்படி கத்துனா எல்லாம் சரியாயிடுமா?
என்ன சரியாயிடும்?
எல்லாமே உன் பிரச்சனை எல்லாம் தீந்துருமா?
அது ஒரு என்ஜாய்மெண்ட் டி.
உன் குடும்பத்தை யார் பாப்பா? உன் குடும்பத்தை யார் பாப்பா?
அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ்ல பண்ணக்கூடாது, தெரியுதா உனக்கு?
நான் தான் பார்ப்பேன், படம் பார்த்துட்டு வந்து பார்ப்பேன். 3 மணி நேரம் தானே படம்.
அப்படியா?
நான் தேட்டர்ல தூங்கிட போறேன். ஏன் திரும்ப வரவே மாட்டேன் நான் வீட்டுக்கு?
ஏன் அந்த காசுக்கு வீட்டுக்கு செலவு பண்ணலாம்ல, ஒரு தக்காளி வெங்காயம் வாங்கிட்டு வரலாம்ல.
ஏன் எப்ப பாரு தக்காளி வெங்காயம் அரிசியே இப்படி தின்னு தின்னு உடம்ப பெருத்து போயிட்டு அவன் ட்ரைனேஜ் ஃபில்அப் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏண்டா
என்ஜாய் பண்ணுங்கப்பா, என்டர்டைன்மெண்டா இருங்கப்பா. படம் எல்லாம் எதுக்கு எடுக்கிறாங்க?
ஓய், ஒரு வாய் சாப்பாட்டுக்கு தாண்டா சம்பாதிக்கிறோம்.
என்டர்டைன் பண்ணதான் எடுக்கிறாங்க. அதுக்காக
போய் ரசிகர்னு சொல்லிட்டு போயிட்டு தியேட்டர்ல பணத்தை செலவு பண்ணிட்டு வந்துட்டு
ஏண்டி, அதுக்காக வருஷம் ஃபுல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படியே நொந்து நூடுல்ஸா போகணும், ஏங்கிக்கிட்டே இருக்கணும், ஏக்கமா இருக்கணும், கவலையா இருக்கணும்.
உன்னோட வயசுக்கு எதுக்குடா ரசிகரு?
ஓடி பூமரு பூமரு பூமர் மாதிரி பேசாதீ, boomer aunty.
Boom boom boomer, boom boom boomer.
யூத்துங்க தாண்டா இருப்பாங்க அது மாதிரி.
படம் என்டர்டைன்மெண்ட், என்ஜாய்மெண்ட், ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் போகணும், இப்படி ஊரை சுத்தணும், சாப்பிடணும். வாழ்றது ஒரு முறை தான். நாளைக்கு காலை செத்து போயிட்டா என்ன பண்ணுவ? தக்காளி வெங்காயத்தை வாயில வச்சுக்கின்னு ஆன்னு படுத்துருப்ப.
போப்பா, என்ஜாய் பண்ணுங்கப்பா, லைஃப் என்ஜாய் பண்ணுங்கப்பா.
நானும் என்ஜாய் பண்ணலாம் தான் நினைக்கிறேன். ஆனா என்ஜாய் பண்ண துட்டு வேணும். துட்டு எங்க வரும்?
வருமே, வேலைக்கு போய் சம்பாதிங்க.
எங்க காணோம். நீ தாடா சம்பாதிக்கணும்.
1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சா 10,000 ரூபாய் என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்கய்யா. ஊரை சுத்தி பாருங்க, போயிட்டு படம் பாருங்க, போயிட்டு பார்த்து பார்த்தல தளபதியை தப்பா பேசுனா காவ வாங்கிரும்.
யாரா தப்பா பேசுனாங்க?
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது, சொன்னதை மட்டும் சொல்லு. தேவையில்லாம ஏதாச்சும் பேசுறேன்.
ஏ பைத்தியம், நான் உன்ன சொல்லிட்டு இருக்கேன். நீ சம்பாரி, நீ உன் குடும்பத்தை பாருன்னு சொல்ற. நான் அவரை பத்தி பேசவே இல்லையே.
பேசிதான் பாரு, தைரியமா நாளா இருந்தா தளபதியை பத்தி பேசுறி பாப்போம்.
நான் பேச மாட்டேனே. ஹலோ, நாங்களும்
இந்த பாரு, இந்த ஏரியா அந்த ஏரியா எந்த ஏரியா இருந்தாலும் எங்க தளபதி தான்.
ஓ நீ இப்படி எல்லாம் பேசினா நீ தளபதி ஆயிடுவியா? போடா.
நான் மட்டும் பைத்தியம்
அப்புறம் ஏன் அவரோட டைலாக்ல நீ பேசுற?
வருவார்.
அவர் வருவாருன்னு எனக்கும் தெரியும். நீ அதை வச்சு நான் ஆடாத என்ன, உன் குடும்பத்தை பாரு. போ வா, வீட்டுல தக்காளி வெங்காயம் இல்லை வாங்கிட்டு வா. வா, கொந்தளிக்கிறான் நமக்கு.
ஏய் ஏய் லை பைத்தியம், ஏய் விழி, நானே கவலையில இருக்கேன்.
வாடா வீட்டுக்கு வாடா போல.
போ, விழுந்துட போற உள்ள, அதுவும் ஆழம் வேற, 100 அடி ஆழம் அது. போ, நீ இருக்கிறதே 3 அடி, உள்ள போனா கண்டுபிடிக்க முடியாது.
நீ எழுந்துரு, நீ எழுந்துரு, வீட்டுக்கு போலாம் வாடா. எது வந்து வீட்டுல போய் பேசிக்கலாம் வாடா.
இறுதியா கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு வரேன், இன்னைக்கு படம் வரலன்ட்டு jananayagan
டேய் வரும்டா, படம்லாம் வராமலாம் போகாது, வரும் கண்டிப்பா. படம் தியேட்டருக்கு வரும், பார்க்கலாம் வா, கண்டிப்பா பார்க்கலாம் வா.
வருமா பார்க்கலாமா? First day first show.
அவரோட நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கணும், வாடா
ஐயோ பாரு எப்படி அவங்க ரசிகர்கள் கழுவி கழுவி ஊத்துவாங்கன்னு சொல்லிட்டு எப்படி மாறுறா பாருங்க மக்கள்.
போடா. நான் ஏடா மாத்தணும், எனக்கும் அவரை பிடிக்கும்டா, எனக்கும் அவரை பிடிக்கும்டா, போடா.
எப்படி தெரியல, ஆப்ப வைப்பாங்க கமெண்ட்ல வந்து வா. இருடி ஒரு நிமிஷம், இரு ஒரு நிமிஷம்.
என்ன?
இந்த பாட்டில் திருப்பி கொடுத்தா 10 ரூபாய் தருவாங்க. எப்படின்னா, ஆமா இந்த பாட்டில் ஒயின் ஷாப்ல திருப்பி கொடுத்தா எப்படின்னா 150 ரூபா 140 ரூபா பாட்டில், 20 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிப்பாங்க. இது கொண்டு வந்து திருப்பி கொடுத்தா 10 ரூபா எக்ஸ்ட்ரா தருவாங்களாம். இது ஒரு திட்டமா?